தனுசு ராசிக்காரங்களுக்கு இந்த சனி வக்ர பலன்கள் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி பார்ப்போங்க. சனி பகவானை பொறுத்த வரைக்கும் உங்க ரெண்டு மற்றும் மூன்றுக்குரியவருங்க. ரெண்டு மூன்றுக்குரியவர் மூன்றாம் இடத்தில் ஆட்சி பெற்று அமர்ந்திருக்கிறார். அதுவும் குறிப்பா இப்ப மூன்றாம் இடத்திலேயே ஆட்சி பெற்று வக்ரம் அடையிறது உங்களுக்கு நல்லதுதாங்க. அதுல எந்த விதமான மாற்றமும் கிடையாது. சனி உங்க ரெண்டு மற்றும் மூணுக்கு அதிபதினு சொன்னேன். ரெண்டாம் இடம் அப்படிங்கிறது குடும்பஸ்தானம்ங்க. நம்ம பேசக்கூடிய பேச்சுக்களை குறிக்கக்கூடிய இடம், நம்ம வாக்குஸ்தானம், பணவரவு ஸ்தானம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. மூன்றாம் இடம் அப்படிங்கிறது தைரிய வீரிய ஸ்தானம், இளைய சகோதர ஸ்தானம்னு சொல்லுவாங்க. இப்ப ரெண்டாம் அதிபதி வக்ரம் ஆகும்போது உங்களுக்கு திடீர் பணவரவு வருங்க. நீண்ட நாளா ஒருத்தர்ட்ட பணம் கொடுத்து வச்சிருக்கேங்க, அந்த பணம் எனக்கு வர மாட்டேங்குது அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இப்ப அந்த திடீர்னு பணம் உங்களுக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. குடும்பத்துல ஏகப்பட்ட பிரச்சனை இருக்குங்க, அந்த பிரச்சனைகள்லாம் தீரவே மாட்டேங்குது அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த நாலரை மாதத்துல குடும்பத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நீங்கக்கூடிய ஒரு அமைதியான ஒரு சூப்பரான ஒரு நேரம் உங்களுக்கு வந்து வரப்போகுதுங்க. அதே மாதிரி கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியல அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த சமயம் கொடுத்த வாக்கை காப்பாத்துறதுக்கான ஒரு நேரம் இருக்கு. ஆனா புதுசா எந்த ஒரு வாக்கும் கொடுக்காம இருக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. உங்களுக்கு பணப்பற்றாக்குறை அப்படிங்கிறது கட்டாயம் நீங்கும். ரொம்ப நாளா நீண்ட காலமா திருமணத்துக்காக காத்துட்டு இருக்கிறவங்களுக்கு திடீர்னு ஒரு திருமணம் அமைஞ்சு அது திடீர்னு ஒரு திருமணம் அமையறதுக்கான ஒரு யோகம் கிடைக்க போகுதுங்க. அதே மாதிரி சுப காரியங்கள் உங்களுக்கு நடக்கிறதுக்கான ஒரு நேரம் ரொம்பவே நல்லா இருக்கு. மூணு ஆறு எட்டு பன்னிரெண்டு இந்த இடங்கள்ல சனி வக்ரம் ஆகுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய தொல்லைகள் கொடுக்காது. ஏன்னா உங்களுக்கு மூன்றாம் இடத்துல இருந்து சனி வக்ரம் ஆகுறாருங்க. அதே மாதிரி குடும்ப சொத்துக்கள் இருக்குங்க, அது நாங்கள் இன்னும் பிரிச்சுக்கல அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த சமயத்துல அந்த குடும்ப சொத்துக்களை பிரிக்கும் போது உங்களுக்கு அது சாதகமாக மாறுங்க. அதே மாதிரி சகோதர உறவுல ஒரு திடீர் மாற்றம் இருக்கும். ஏற்கனவே சகோதரர்களுக்கும் உங்களுக்கும் ஏதாவது பிரச்சனை இருந்துச்சுன்னா அது வந்து இப்ப நீங்கக்கூடிய ஒரு யோகம் நேரம். ஆனா இல்ல ஏற்கனவே எங்களுக்கு நல்ல அண்டர்ஸ்டாண்டிங்ல போகுது அப்படின்னா இப்ப அவங்க கிட்ட எந்த வாக்குவாதத்தையும் வச்சுக்காம இருக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. அது மட்டும் இல்லாம எந்த ஒரு விஷயத்தையும் ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை யோசிச்சு செய்யறது ரொம்பவே நல்லதுங்க. உடல் ஆரோக்கியத்திலேயே பொறுத்த வரைக்கும் நல்லா இருக்குங்க. ஆனா வந்து பாத்தீங்கன்னா ஜீரணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, ஜீரண கோளாறு, அசிடிட்டி, உடல் சூடு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதுல மட்டும் கொஞ்சம் கவனமா இருங்க. புதிய தொழில் தொடங்கணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கிறவங்க, அதுவும் எனக்கு லோன் கிடைச்சி அதுல தொழில் தொடங்கணும் அப்படின்னு நினைச்சிட்டு காத்துட்டு இருக்கிறவங்களுக்கு கட்டாயம் வந்து பாத்தீங்கன்னா லோன் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. ஆனா அந்த லோன் நம்ம திருப்பி அடைக்க முடியுமா, இந்த நிலத்தை வாங்கினோம்னா அதுல எதுவும் வில்லங்கங்கள் இல்லாம இருக்கா அப்படின்னு ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை நீங்கள் யோசித்து செயல்படுறது நல்லதுங்க. சொத்துக்கள் வாங்கக்கூடிய யோகம்லாம் உங்களுக்கு இருக்குது. ஆனால் அதை நீங்கள் தெளிவாக எந்த வில்லங்கமும் இல்லாத சொத்துக்களாக பார்த்து வாங்குறது ரொம்பவே நல்லது. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மற்ற கிரகங்கள்லாம் எப்படி இருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா, சனி பகவான் தான் மூன்றாம் இடத்துல இருந்து அஞ்சு ஒன்பது பன்னெண்டை பார்க்குறாரு. குரு பகவான் உங்களுக்கு ஆறாம் இடத்துல இருந்து பத்தாம் இடம், பன்னிரெண்டாம் இடம், இரண்டாம் இடம் அப்படிங்கிற இடத்த பார்க்குறாரு. அடுத்து ராகு கேதுக்கள் வந்து பார்த்தீங்கன்னா ராகு நாலாம் இடத்துலையும் கேது பத்தாம் இடத்துல இருக்காங்க. இது இதெல்லாம் வச்சு பார்த்தோம்னா இந்த சனி வக்ரம் எப்படி இருக்கு, குறிப்பாக மூன்றாம் பார்வையாக அஞ்சாம் இடத்தை சனி பார்க்குறாரு. இப்ப இதனால என்ன மாதிரியான பலன்கள் நடக்கும் அப்படின்னா, பிள்ளைகளுக்காக சில செலவுலாம் வந்து பண்ணுவீங்க. குழந்தைகளோட படிப்புக்காக, குழந்தைகளோட எதிர்கால வாழ்க்கைக்காக நீங்க கொஞ்சம் இப்ப செலவு பண்ணக்கூடிய ஒரு சூழல் இருக்குங்க. அதே மாதிரி இந்த சமயத்துல உங்களுக்கு குழந்தைகளை நினைச்சு ஒரு மனக்குழப்பம் வரும். படிச்சு குழந்தைங்க, அது படிச்சு முடிச்ச குழந்தைங்க, அதாவது டிகிரி படிச்சு முடிச்சுட்டாங்க அப்படின்னா அடுத்து பிஜிக்கு சேர்த்தலாமா, இல்லை வேலைக்கு சேர்த்தலாமா, இல்லைன்னா அவங்க ஃப்யூச்சருக்கு என்ன பண்றது, இல்லை பிஜி படிச்சு முடிச்சுட்டாங்க கல்யாணத்துக்கு கல்யாணம் பண்ணலாமா, இல்லை உத்தியோகத்துக்கு அனுப்பலாமா, இல்லை வெளிநாடு அனுப்பலாமா, இந்த மாதிரி குழந்தைகள் சம்மந்தப்பட்டு உங்களுக்கு ஏதாவது ஒரு மனக்குழப்பம் அப்படிங்கிறது இந்த சமயத்துல இருக்குங்க. அதே மாதிரி பூர்வீக சொத்துக்கள்ல வந்து இருந்துச்சு அப்படின்னா வில்லங்கங்கள் ஏதாவது இருந்துச்சுன்னா அது தீர்றதுக்கான ஒரு நேரமாகவும் இருக்குங்க. அதே மாதிரி கம்யூனிகேஷன் பேஸாக வச்சு தொழில் பண்ணுறவங்க கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அது குறிப்பாக கம்யூனிகேஷன் ஃபீல்டில் வேலையில் இருக்கிறவங்களும் ரொம்ப கவனமாக இருக்கணுங்க. அதே மாதிரி ஏற்கனவே நாங்கள் லவ் பண்ணிட்டு இருக்கோங்க அப்படின்னு நினச்சிருக்கவங்க வந்து பார்த்திங்கன்னா இந்த சமயத்தில் உங்களோட காதலரோட காதலியோட குணங்கள் என்னன்னு உங்களுக்கு தெரிய ஆரம்பிக்கும். அவங்க வந்து நல்லவங்க நீங்கள் நினச்சிட்டு இருந்தீங்க அப்படின்னா அவங்களோட உண்மையான குணம் வெளிப்படும். இல்லை அவர் சரியில்லை, நான் வந்து பிரேக்கப் பண்ணிக்கலான் இருக்கேன் அப்படின்னு நினச்சிங்கன்னா இப்போ அவங்களோட நல்ல குணங்கள் உங்களுக்கு தெ தெரிஞ்சு நீங்கள் வந்து சேர்றதுக்கான ஒரு நேரமும் வந்து இந்த நேரம் இருக்குது. அடுத்து ஏழாம் பார்வை வந்து பார்த்தீங்கன்னா சனியோட ஏழாம் பார்வை ஒன்பதாம் இடத்துல படுதுங்க. அப்போ ஏழாம் பார்வை ஒன்பதாம் இடத்துல படுறனால தந்தையோட உடல் ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனமா இருக்கணும். அவருக்கு ஒரு ஃபுல் செக்அப் பண்ணிக்கிறது அப்படிங்கிற விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருங்க. அதே மாதிரி குறிப்பா ஒன்பதாம் இடம் அப்படிங்கிறது பயணத்தை குறிக்கும். பயணங்கள், அதாவது டிராவல், லாங் ட்ராவல்லாம் போகும்போது முடிஞ்ச வரைக்கும் இரவு நேர பயணத்தை நீங்கள் தவிர்த்துக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. பயணத்துக்கு தேவையான முன் ஏற்பாடெல்லாம் பண்ணிக்கிறது ரொம்பவே நல்லது. ஆன்மீக பயணங்கள் நிறைய வந்து முன்னையெல்லாம் அடிக்கடி போனீங்கன்னா இப்போ அதில் சிறு சிறு தடைகள் வரும். அதனால் ஒன்றும் கவலைப்படாதீங்க. பக்கத்தில் இருக்க கோயில்களுக்கு போய் வழிபாடு பண்ணிட்டு வாங்க. அடுத்து பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா பத்தாம் பார்வையாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துல சனியோட பார்வை விழுது. இதனால பன்னெண்டாம் இடம் அப்படிங்கிறது விரயஸ்தானம்ங்க. விரயம் வந்து இந்த சமயத்துல கொஞ்சம் அதிகரிக்கும் சனியோட வக்ர பார்வை படுறனால, கூடவே குருவோட பார்வையும் படுறனால அந்த செலவுகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சுப செலவா மாறிடும். அதனால பெருசா கவலைப்பட தேவையில்லை.
தேவையான வீட்டுக்கு தேவையான பொருளை வாங்குறது, வண்டி வாகனங்கள் வாங்குறது, இந்த மாதிரியான விஷயங்களை வந்து பண்ணுவீங்க. குழந்தைகளுக்காக செலவு பண்ணுவீங்க. இந்த மாதிரி சுப விரயங்களா நீங்க பண்ணும்போது உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மன மகிழ்ச்சியும் சந்தோஷமும் இந்த சூழ்நிலையில ஏற்படும். குறிப்பா வந்து பார்த்தீங்கன்னா கால் பகுதியில கொஞ்சம் நீங்க கவனமா இருக்கிறது கவனமா இருக்கிறது ரொம்பவே தேவைங்க. அதாவது செருப்பு போடாம போனா முள்ளு குத்துறது, ஒரு ஆணி வர்றது, இந்த மாதிரியான பிரச்சனைகள் வரும். பாதத்தையும் கால் பகுதியும் கொஞ்சம் கவனமா அந்த சமயத்துல பார்த்துக்கணுங்க. முடிஞ்ச வரைக்கும் நீண்ட பயணம் அப்படிங்கிறது தவிர்த்துக்கிறது ரொம்பவே நல்லது. சரி, உங்களை பொறுத்த வரைக்கும் இது வந்து ரொம்பவே ஒரு நல்ல சனி வக்ர பலனாக தான் உங்களுக்கு இருக்கு. இன்னும் சாதகமா மாத்திக்கணும் அப்படின்னா சிவ வழிபாடு பண்றது ரொம்ப நல்லது. உங்களுக்கு இந்த நாலரை மாசத்துல உங்களுக்கே அதிகமா சிவ வழிபாடு பண்ணணும்னு தோணும். சிவ வழிபாடும் பைரவர் வழிபாடும் உங்களுக்கு எப்பயும் வாழ்க்கையில ஒரு நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கும்.